நம்ம சத்யா இருந்துட்டு இப்போ தன்னோட வாழ்க்கை என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா தன்னோட அக்கா வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா அமையணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் மிகப்பெரிய ஒரு ரியாக்ஷனை கொடுக்க போறாரு அப்படின்றது முன்னாடியே நம்ம சத்யாவுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி இப்போ என்ன நடந்தாலும் சரி, நம்ம அபி கூட நம்ம தேவியை சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணி தான் இந்த ஒரு விஷயத்தையே செய்கிறாங்க. இப்போ எல்லா உண்மையுமே சொல்லக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சத்யாவும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சஞ்சய் ரெண்டு பேருமே ஒரே ரூம்குள்ள மணமகள் அறைக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த சுபத்ரா வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே கூப்பிட்டு நம்ம சத்யாவை ரொம்ப கேவலப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம், கடைசியில் இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு கணக்கு போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சத்யாவும் அந்த நேரத்தில் திரு திரு திருன்னு முழிச்சிட்டு தான் வெளியே வராங்க. அதே மாதிரி தான் இந்த சஞ்சயும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ட்ரி கொடுக்குறான். கடைசியில் இங்கே சஞ்சய் மேலே தான் தப்பு, அது மட்டும் இல்லாமல் நம்ம சத்யா மேலே எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சுமூகமான முறையில் முடிச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியா இதை நார்மலாக்கிட்டாங்க. அடுத்ததாக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போது வசமாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிக்கிட்டாங்க. அதாவது இந்த செல்வநாயகி. அதே மாதிரி இப்போது அடுத்ததாக இந்த கல்யாண ஏற்பாடுகள் பக்காவாக நடக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக நம்ம அதாவது இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும், அதாவது நம்ம அபியையும் தேவியையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காகவும் இங்கே பிரச்சனையை சமாளிக்கணும் அப்படின்றதுக்காகவும் இன்னொருத்தங்க மாஸ் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. அது வேறு யாரும் கிடையாது, நம்மளோட ஆதிரை தான். அதாவது கயல் வந்தாங்க, செஞ்சாங்க, எல்லாம் போயிட்டாங்க. அண்ணமும் முன்னாடியே வந்தாங்க, நல்லது செஞ்சாங்க, கிளம்பி போயிட்டாங்க. இப்போ அடுத்ததாக ஆதிரை வந்திருக்காங்க. இதோட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம தேவிக்கும் அபிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்கிறது தான். ஏன்னா இவ்வளோ வருஷமாக, அதாவது இவ்வளோ நாளாக நம்ம அபி இருந்துட்டு தேவி இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சி தான் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டிருந்தாங்க. தேவியையே நினச்சிட்டு இருந்தாங்க. அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ கூட தேவி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மனசுக்குள்ளே கோவ கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி வச்சிருக்காரு தேவிக்காக. அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடபுடலாக இந்த கல்யாண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. நம்ம சத்யா போட்ட பிளான்லாம் தெரியாமல் இந்த செல்வநாயகி இப்படி மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணமேடையில் போயிட்டு உட்காந்துடுறாங்க. தாலி கட்ட போகிற அந்த ஒரு நேரத்தில் தான் சத்யா எந்திரிச்சு நிற்கிறது மட்டும் இல்லாமல் நான் நலன் சாரோட பொண்ணு கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த ரிவியல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கு. அப்படியே திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. இந்த செல்வநாயக்கெல்லாம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்லிட்டு இருக்க நீ சத்யா, என்ன உனக்கு ஏதாச்சும் கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா நலன் சாரோட பொண்ணே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல், அபி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை லவ் பண்ணீங்கல்ல, அந்த பொண்ணு வேறு யாரும் கிடையாது, எங்கள் அக்கா தேவி தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு அடுத்ததாக தேவியோட முகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணுறாங்க. இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா எந்த ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ இது பண்ணாங்களோ, மெனக்கிட்டாங்களோ, இந்த செல்வநாயகியா வந்து பார்த்தீங்கன்னா மத் கதையை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சாங்களோ, அது எல்லாமே இப்போ பக்காவாக நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அந்த ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணாங்களோ, அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா நலன் சாரோட பொண்ணு கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்களோ, அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா செல்வநாயகிக்கு சரியான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் அர்ஜுனுக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக காத்துட்ருக்கு. ஏன்னா இப்போது இது எல்லாமே நடக்கிறத விட ஓகே, ஆனால் சத்யா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாடகம் போட்டிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமா தன்னை லவ் பண்ணதும் ஒரு நாடகம் தான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அந்த மாதிரி அவர் புரிஞ்சுக்க போகிறாரு. அதே சமயம் நம்ம தேவியோட முகத்தை பார்த்த உடனே அபிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா பண்ண மிகப்பெரிய ஒரு தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்ல விஷயம் செஞ்சது அபியையும் நம்ம தேவி ரெண்டு பேரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்க வச்சது. அதுவும் அபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவி உயிரோடு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சால் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்குவார், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது யார் எதிர்த்தாலும் சரி. ஆனால் இப்போது செல்வநாயகியை பற்றி, செல்வநாயகியோட முழு சுயரூபத்தை பற்றி தன்னோட ரெண்டு பசங்ககிட்டையும் நம்ம சத்யா சொல்ல போகிறதே கிடையாது. அப்படி சொல்லியிருந்தால் கண்டிப்பாக அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அம்மா இவ்வளோ கேவலமானவங்களா, இப்படி அபியையும் தேவியையும் பிரிச்சிருக்காங்களே அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க மேலே கோவப்பட்டிருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயம் நடக்கலை. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்படியெல்லாம் நடந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இவங்க செல்வநாயகி ஏற்கனவே நம்ம சத்யா பிளான் பண்ண மாதிரி இப்போ நம்ம அபி இருந்துட்டு குடுகுன்னு ஓடி போய் தேவியை கட்டி பிடிச்சி, தேவி நீ உயிரோடு தான் இருக்கியா, எனக்கு தெரியும் நீ உயிரோடு தான் இருப்பேன்னு சொல்லிட்டு உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி எழுதிட்டு இருக்காங்க. இது செல்வநாயகிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. இப்போது ஊர் உலகமே இங்கே கூடி நின்றுட்டு இருக்கு இந்த ஒரு விஷயத்துக்காக, அதாவது நம்ம அர்ஜுன் அண்டு நம்ம சத்யா ரெண்டு பேரோட கல்யாணத்துக்காக. ஆனால் இந்த இடத்துல நம்ம அபிக்கும் தேவிக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. உடனே நம்ம சத்யா இருந்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன நான் பண்ணதுக்கு காரணம் என் அக்கா தான், நீங்கள் எங்கே ஏற்றுக்க மாட்டீங்களோ அப்படி இப்படின்ற மாதிரி நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன சொல்லி இங்கே ஒரு இமேஜை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இங்கே என்ன பண்ணாலும் சரி ஏது பண்ணாலும் சரி, இப்போது செல்வநாயகி சிரித்த முகத்தோட, அதாவது நீ வந்து இப்போ என்ன நான் செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வந்து இப்போ என்ன தப்பாக நினச்சிட்டோம்மா, நீ உயிரோடு தான் இருந்திருக்க, நீ அபியை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு, அபி நீ இல்லாமல் இருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி செல்வநாயகியே இப்போ சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தாலியை எடுத்து கொடுத்து நம்ம அபி வந்து பார்த்தீங்கன்னா தேவியோட கழுத்தில் தாலியை கட்டுறாங்க. இது உண்மையிலேயே ரொம்ப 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 நல்ல விஷயம். ஆனால் இங்கே இந்த செல்வநாயகியை பற்றி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிவியல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்நேரத்துக்கு எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ பிரச்சனை எல்லாமே சத்யாவுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது சத்யா நம்ம அர்ஜுனை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி, அதாவது ஆட்டோக்காரராக இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லவ் பண்ணவே ஆரம்பித்தாங்க. இவ்வளோ பெரிய பணக்காரராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அபியோட தம்பியாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்யாவுக்கு தெரியாது. இது எதாச்சியாக வந்தது தான். ஆனால் லவ் நார்மலாக வந்தது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அர்ஜுன் இருந்துட்டு, சத்யா எனக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்காது, அவ்வளோதான், நீ என்னை இப்படி ஏமாத்துவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அபிக்கும் அபியையும் தேவியையும் சேர்த்து வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்காக எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட காதலை கொச்சப்படுத்தினேன், என்னோட காதலை வச்சு நீ இப்படி விளையாடுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம சத்யாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த ஒன்று தான். அதனால் இது அந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அர்ஜுன் கூட வாழணும்னு நினச்சிருக்காங்க அப்படின்னா அஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவியையும் நம்ம அபியையும் ஒன்று சேர்த்துட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்குது. இதுக்கு மேலே எதுவுமே எங்களுக்கு தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் நம் உண்மையான பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக போகுது. என்ன தான் ஊர் உலகத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவியை இப்போ தன்னோட மருமகளாக ஏற்றுக்கிட்டாலுமே கூட, தன்னோட மகனுக்கு பொண்டாட்டியாக ஏற்றுக்கிட்டாலுமே கூட, இங்கே அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டார்ச்சர் தான் நடக்க போகுது. அதே மாதிரி நம்ம சத்யா இருந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே நம்ம வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். தேவியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கையில் செட்டில் ஆக வைக்கிறது மட்டும் இல்லாமல் தேவிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவள் புருஷன் கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம அர்ஜுன் வந்து தன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னது சத்யாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஒரு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்குவார் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. நம்ம அர்ஜுன் கிட்ட என்ன சொல்லியுமே இனிமேல் புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவுக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.